முருகன் வீட்டில் குடியேறிய நாற்பது அடி பொக்கிஷம், ராஜ கோபுரத்தை ஜொலி ஜொலிக்க வைத்த அபூர்வம், திருநீர் திலகமிட்டு மெய் சிலிர்க்க பொருந்திய பிரம்மாண்டம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, வைகாசி விகாசம், மாசி திருவிழா அப்படி இப்படின்னு வருஷத்தோட பல மாதங்கள் அங்க திருவிழா நாட்களா மட்டும்தான் இருக்கும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல முன்னூறு கோடி ரூபாய் மதிப்புல இப்போ பெருந்திட்ட வளாக பணிகள் நடந்துட்டு வருது. இதற்கிடையில தான் நேத்து இரவுல இருந்தே பிரம்மாண்ட ராஜ கோபுரத்துல புதிதா வடிவமைக்கப்பட்ட நாற்பது அடி உயரம் இருக்கிற முருகனோட வேல் பொருத்துற பணிகள் ரொம்பவே தீவிரமா நடந்துட்டு வருது. யாருமே எதிர்பார்க்காத வகையில இப்ப புதுசா அமைக்கப்பட்டிருக்கிற வேல்ல பல மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்குது. அதாவது டிஜிட்டல் லைட்ஸ் எல்லாம் போட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம வேலுக்கு கீழே இருக்கிற ஓம் அப்படின்ற வாசகம் இந்த தடவை சிகப்பு நிறத்துல ஜொலிக்க போகுதாம். இந்த புதிய வேல் சென்னையில ஒரு மாத காலமா செய்யப்பட்டு இப்போ கோவிலுக்கு வர வைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. திருநீர் திலகம்லாம் இட்டு பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கிற இந்த ஒரு வேல் ஐந்து கிலோமீட்டர் தூரத்துல இருந்து பார்த்தா கூட பக்தர்களுக்கு பிரம்மாண்டமா காட்சியளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.